Hello friends, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோவான் எட்டு பனிரெண்டு. நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். இயேசுவை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளில் கர்த்தர் நம்மளுக்கு ரொம்ப பெரிய வாக்குத்தத்த வசனத்தை சொல்கிறாரு. இந்த நாள் நம்மளுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள். நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் எல்லாரும் சேர்ந்து தமிழ் புத்தாண்டை இன்றைக்கு ஆசரிக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இத்தனை மாதம் வரைக்கும் மூணு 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 மாதமாக கர்த்தர் அதிசயமாக நம்மளை காப்பாற்றிட்டு வராரு. அதோட நாம் கர்த்தருக்குள்ளே நம்ம வாழும்போது மற்றவர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சத்தை காண்பிக்க முடியும். இப்போல்லாம் நம்மளுடைய தேசத்தை எடுத்து பார்க்கும்போது நிறையா இருளில் நடக்கிற ஜனங்கள் தான் இருக்கிறாங்க. இருள் அப்படின்னா அது பாவ இருளாக இருக்கலாம், இல்லாட்டின்னா அறியாமையின் இருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உள் பிரவேசிக்கிறாரு அப்படின்னா ஒரு மனுஷனுக்குள்ளே அப்படியே ஒரு பெரிய வெளிச்சத்தை உருவாக்குவார். இந்த நாளில் கூட ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நம்ம போகும்போது கர்த்தர் நமக்கு சொல்ல வர்ற வசனமே இதுதான். என்ன அப்படின்னா, அவன் நம்ம இருளில் நட நடக்காமல் ஜீவ ஒளி அடைந்திருக்க முடியும்னு. ஜீவ ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்றென்றைக்குமே இருக்கும். சில நேரத்தில் இருளாக இருக்குது, அதில் வெளிச்சமே இருக்காது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மளுக்குள்ளே நம்ம வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கும் போது அது ஜீவ ஜீவமாக ஃபுல்லாக எல்லா நாட்களுமே நம்மளுக்குள்ளே அந்த ஒளி பிரகாசிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்குள்ள அந்த இருள் வாசமாக இருக்க முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நாட்களில் நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. இதோட நாம் இயேசுவை ஒழுங்காக பின்பற்றுறோமா? இயேசு இந்த உலகத்திற்கு எவ்வளோ பெரிய வெளிச்சமாக இருக்கிறாரு. அவர் மூலமாக தான் நம்மளுடைய பாவங்கள் கழுவப்பட்டுச்சு. அவர் சிலுவையில் மரித்து இப்போ உயிரோடு இருக்கும்போது நம்மளுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் அவர் பக்கபலமாக இருந்து இதை இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நம்மளுக்கு ஒரு ஆலோசகராக, நம்மளுக்கு தேற்றரவாளனா ஆவியானவரையும் கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழும்போது வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருப்போம். மற்றவங்க பார்க்கும்போது இவ என்ன வித்தியாசமாக இருக்கிறாங்க, அவங்க முக பார்வை வித்தியாசமாக இருக்குது, முகப்பொலிவு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது சும்மா நாம் இந்த உலகத்துக்குரிய மேக்கப் போடலை, கர்த்தருக்குரிய அந்த மேக்கப். அதனால் நாம் போகும்போதே நம்ம கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடக்கிறனால கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்கணும். நம்ம மூலமாக அடுத்தவங்க பாவம் செய்கிற மாதிரி நம்மளுடைய பார்வையோ இல்லை ட்ரெஸ்ஸோ எதுவும் அவங்கள சேதப்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தாகணும். ஏன்னா இந்த உலகம் அதிக கேடுபாடாக உலகத்தில் நிறைய பேர் நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். அதனால் நாம் இருளில் நடக்காமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கும்படி கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தி நம்ம மன்றாடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.